அன்னைக்கு ஆண்ட்ரூ ஆபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டான். பலத்த எலும்பு முறிவு, மல்டிபிள் ஃபிராக்சர்ஸ். ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு மூணு நாள் ஐசியூல வச்சு அவனுக்கு தேவையான இமீடியட் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு அவனை வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிற ரூம். ரெண்டு பேஷண்ட்ஸோட பெட்டுக்கும் நடுவுல ஒரு ஸ்கிரீன் தடுப்பா இருக்கும். தனிமை, வெறுமை, வலி, வேதனை. ஆண்ட்ரூ ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆண்ட்ரூவோட அந்த ரூமை ஷேர் பண்ணது Gary, last stage cancer patient. ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரெண்டு பேரும் பார்க்காமலேயே ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஆண்ட்ரூ இருந்த பக்கத்துல வெறும் சுவர் தான் இருந்தது. ஆனா கேரி இருந்த பக்கத்துல ஒரு ஜன்னல் இருந்தது. ஆண்ட்ரூ சொன்னா, கேரி உனக்காவது ஒரு ஜன்னல் இருக்கு, நீ வேடிக்கையாவது பார்க்கலாம். ஆனா என் பக்கம் அது கூட இல்ல. வெறும் ஊசி, மருந்து, வந்து போற நர்ஸ் அண்ட் டாக்டர், வேற ஒண்ணுமே இல்ல, பொழுதே போகலன்னு சொன்னான். உடனே கேரி சொன்னா, கவலையை விடு நண்பா, நான் இந்த ஜன்னல் வழியா பார்த்து எல்லாத்தையும் உனக்கு சொல்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சான். இந்த ஜன்னல் வழியா பார்த்தா ஒரு பக்கம் ஒரு சின்ன குளம் இருக்கு, அது பக்கத்துல ஒரு பார்க்கு, பசங்க எல்லாம் ஜாலியா விளையாடுறாங்க, நிறைய கலர்ஃபுல் ஃபிளவர்ஸ் எல்லாம் இருக்கு. இதே மாதிரியே தினமும் ஜன்னல் வழியா பார்த்து அவன் அங்க பாக்குறதையெல்லாம் ஆண்ட்ரூக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சான். இன்னைக்கு இந்த பக்கம் ரோட்ல ஒரு கல்யாண ஊர்வலம் போகுது. மாப்பிள்ள ரெட் கலர் குர்தா போட்டிருக்கான், குட்டி பசங்க எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லுவான். இன்னொரு நாள் ஸ்கூலுக்கு போறதுக்கு அழுவுற குழந்தைய அவங்க அம்மா இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பான். இப்படியே தினம் தினம் கேரி ஆண்ட்ரூக்கு தான் பாக்குறதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சான். ஆண்ட்ரூக்கு இது ஒரு ஆறுதலா இருந்தது. அவனுக்கு கொஞ்சம் பொழுதும் போச்சு. ரெண்டு வாரம் கழிச்சு கேரி இறந்து போயிட்டான். ஆண்ட்ரூக்கு மறுபடியும் தனிமை, பொழுது போகல. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ஜன்னல் இருக்க பக்கம் தன்னோட பெட்டை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டான். அப்பாடா, இனி ஜன்னல் வழியா நாமளே வேடிக்கை பார்க்கலான்னு எட்டி ஜன்னல் வழியா பார்த்தான். அவனுக்கு ஒரே ஷாக். ஏன்னா அந்த ஜன்னலுக்கு வெளியே பார்த்தா அங்க வெறும் ஒரு சுவர் மட்டும்தான் இருந்தது. அப்ப கேரி என்கிட்ட சொன்ன கதைகள் எல்லாம் என்னன்னு சொல்லி ஆண்ட்ரூ ரொம்ப குழம்பி போயிட்டான். ஈவினிங் மருந்து கொடுக்க வந்த நர்ஸ் கிட்ட இதை பத்தி கேட்டான். நர்ஸ் சொன்னாங்க, பல வருஷமா இங்க இந்த சுவர் தான் இருக்கு, வேற எதுவும் இல்ல. இன்னொரு விஷயம், இங்க இருந்த கேரியால இந்த சுவத்தை கூட பார்த்திருக்க முடியாது, ஏன்னா நோயின் தீவிரத்தால அவர் எப்பவோ தன்னுடைய கண் பார்வையை இழந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஆண்ட்ரூக்கு உள்ள உடைஞ்சு போச்சு. தன்னை சந்தோஷப்படுத்த தான் கேரி அன்பு நிமித்தம் அப்படியெல்லாம் பேசினான்னு புரிஞ்சுக்கிட்டான். ஆண்ட்ரூவை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக கேரி தன்னோட வலி, வேதனை, துக்கம், கஷ்டம், சோகம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவன்கிட்ட அப்படியெல்லாம் பேசியிருக்கான். அது கேரிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா இதை விட மேலான கஷ்டம் ஒருத்தர் பட்டிருக்காரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க, ஆசீர்வாதமா இருக்க, பாவத்திலிருந்து விடுபட, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள, விலை மதிக்க முடியாத அந்த ஆத்தும ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள பல கசையடிகள் பட்டு, உடல் கிழிக்கப்பட்டு, நம்பிக்கை துரோகங்களை பார்த்து, முள்முடி சூட்டப்பட்டு, நன்றியில்லாத ஜனங்களின் துரோகங்களை சகித்து, ஒரு நிர்வாணியாய், ஒரு பாவியாய் அந்த கல்வாரியின் கோர சிலுவையிலே அவர் தொங்கினார். இதை விட இந்த உலகத்துல மனிதனா அவர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தான் இப்படியெல்லாம் கல்வாரி சிலுவையில பாடுபட போகிறோங்கிறது அவருக்கு முன்னமே தெரியும். அது இன்னும் வேதனை. ஆனாலும் நமக்காக அவர் இப்படிப்பட்ட எல்லா விதமான அவமானத்தையும் நிந்தனையும் பொறுத்து கொண்டார். அத்தனையும் சகித்தார். என்ன ஒரு விந்தையான அன்பு! இன்னும் அதிகமாய் அவரில் அன்பு கூறுவோம்.